ரஜினி யூடியூப்ல தவறாம பாக்குற நிகழ்ச்சி இதுதானா? வந்துட்டாங்களான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். ரஜினிகாந்த் நடிப்புல போன வருஷம் வெளியான கூலி படம் மோசமான தோல்வியை சந்திச்சது. அந்த படத்துக்கு பின்னாடி ஜெயிலர் டூவுல நடிச்சிட்டு வராரு. முதல் பாகம் மாதிரி இந்த பாகமும் பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் மத்தியில நிலவிக்கிட்டு வருது. இந்த நிலையில யூடியூப்ல அவர் அதிகம் விரும்பி பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி பத்தி இப்போ தெரிய வந்திருக்கு. சூப்பர் ஸ்டார் தலைவர் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய ரஜினிக்கு இப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த வயசுலயும் இளம் ஹீரோக்களுக்கு போட்டியா திகழ்ந்துகிட்டு இருக்காரு. போன வருஷம் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல கூலி படத்துல நடிச்சிருந்தாரு. முதல் முறையா லோகேஷ் கூட கூட்டணி வச்சிருந்ததால மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இந்த படம் சம்பாதிச்சிருந்தது. பேன் இந்தியா ஸ்டார்கள் எல்லாம் இந்த படத்துல களமிறங்கி இருந்தாங்க அப்படிங்கறதும் குறிப்பிடத்தக்கது. ஆனா ரசிகர்களுக்கு படம் பெரிய திருப்தியை கொடுக்கல. சுமாரான கதையை ரொம்ப ரொம்ப மோசமா பிரசன்ட் பண்ணியிருந்தாரு லோகேஷ். திரைக்கதையிலையும் சொதப்பி வச்சிருந்தாரு. இதன் காரணமா படம் தோல்வியை தான் சந்திச்சுது. முக்கியமா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ வச்சு செஞ்சுட்டாங்க ரசிகர்கள். அது மட்டும் இல்லாம அவரோட உச்சக்கட்ட மார்க்கெட்டை கூலியோட தோல்வி பெரிய அளவுல அசைச்சு பாத்துருச்சு. கூலி படத்தை முடிச்சுட்டு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ஜெயிலர் டூ படத்துல நடிச்சிட்டு வராரு ரஜினிகாந்த். இந்த படத்தோட முதல் பாகம் பெரிய அளவுல வெற்றி பெற்று உலக அளவுல எழுநூறு கோடி ரூபாய்க்கும் மேல வசூல் பண்ணுச்சு. இதன் காரணமா ரெண்டாவது பாகமும் கண்டிப்பா ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிலவுது. குறிப்பா இதோட கதை எந்த மாதிரி டிராவல் ஆகும் அப்படிங்கறத பாக்குறதுக்கு ரசிகர்கள் ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஜெயிலர் டூ படத்தை முடிச்சுட்டு சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல தன்னோட நூத்தி எழுபத்தி மூணாவது படத்துல நடிக்க போறாரு சூப்பர் ஸ்டார். முதல்ல அந்த படத்தை சுந்தர் சி இயக்கறதா இருந்தாரு. ஆனா சில காரணங்களால அவர் படத்துல இருந்து வெளியேற சிபி சக்கரவர்த்தி உள்ள வந்திருக்காரு. ஏற்கனவே அவர் இயக்குன டான் படம் நூறு கோடி ரூபாய் வசூலிச்சிருந்தது. அதே வைப இந்த படத்துலயும் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி எழுபத்தஞ்சு வயசுலயும் ஓடி ஓடி நடிச்சிட்டு வரக்கூடிய ரஜினிகாந்த் யூடியூப்ல தவறாம பாக்குற நிகழ்ச்சி பத்தி தகவல் வெளியாயிருக்கு. பிரபல பத்திரிகையாளரான வலைபேச்சு பிஸ்மி சமீபத்துல தனியார் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த பேட்டியில ரஜினிய பத்தி எங்க நிகழ்ச்சியில நாங்க நெகட்டிவாவும் சொல்லியிருக்கோம். ஆனா அவரோ தினமும் வலைபேச்சு நிகழ்ச்சியை பாத்துருவாராம். சாயங்காலம் ஆறு மணி ஆனாலே அவங்க வந்துட்டாங்களா, அவங்க சொல்றதுல கண்டிப்பா புதிய செய்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.